Hi friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இந்த டவுட் கேட்டாங்க. இப்போது நம்ம நிலத்தை அளக்கிறதுக்கு சர்வே பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷன் நம்ம சப்மிட் பண்ண உடனே எத்தனை நாட்களுக்குள்ளார நம்மளுடைய நிலத்தை அந்த சர்வேயர் வந்து அளந்து காண்பிக்கணும், அதற்கான ஒரு சுற்றறிக்கை இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க, அல்லது ஒரு அரசாணை வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின தகவல் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டிபார்ட்மெண்டல் சர்க்குலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நிலத்தை வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே அளக்கணும் அப்படிங்கிற 2020லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நில அளவை அல்லது மறுநில அளவை செய்வதற்கான கட்டணம் செலுத்தியவுடன் அதனை பெற்றுக்கொண்டதிலிருந்து இயன்றவரை 30 நாட்களுக்குள் நில அளவை மேற்கொள்ள வேண்டும். விண்ணப்பங்கள் உரிய காலத்திற்குள் தீர்வு செய்யப்பட்டமை குறித்தும் நிர்ணயிக்கப்பட்ட செய்மானம் ஒவ்வொரு மாதமும் ஈடுபட்டுள்ளதா என்பது குறித்தும் நெருக்கமாக கண்காணிக்கும் பொருட்டு மேல்நிலை அலுவலர்கள் மேலோட்ட கள ஆய்வினையும் விரிவான பணி முன்னேற்ற ஆய்வுகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க, 2020 வெளியிடப்பட்டுள்ள இந்த ஒரு அரசாணையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் ரிசீவ் ஆனதுலேருந்து 30 நாட்களுக்குள்ளார நில அளவை வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த நபர் விண்ணப்பிச்சாரோ அந்த நபரினுடைய நிலத்தை அப்ளிகேஷன் ரிசீவ் ஆன 30 நாட்களுக்குள்ளார அளந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வேஸ்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து கஷ்டமாக இருக்குது, எங்களால் வந்து அளக்க முடியல, நிறைய இடம் இருக்குது அப்படின்னு சொன்ன காரணத்தினால மறுபடியும் வந்து ஒரு அந்த சர்க்குலரில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த சுற்றறிக்கை வந்துச்சு பார்த்தீங்களா, சாரி இந்த அரசாணை வந்துச்சு பார்த்தீங்களா, இதில் ஒரு திருத்தம் பண்ணி அதற்கான ஒரு சர்க்குலர் அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்க. அது எப்போ அப்படின்னு பாருங்கள், 28/5/2021 இந்த சர்க்குலர் வந்து வெளியிடுறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த circular fifth cited certain guidelines have been issued to be followed while surveying of land properties. ஒரு சில கைட்லைன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், பேரா 2(1) ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன சொல்கிறாங்க, அமெண்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, on receipt of charges towards survey or resurvey it should be conducted within a period of 30 days from the date of such receipt as much as possible. May be read as, அது என்ன சொல்கிறாங்க, on receipt of charges towards survey or resurvey it should be conducted within a period of 90 days. Okay, முதல்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, 2020 வந்து 30 நாட்களுக்குள்ளார நிலத்தை அளந்து காண்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்குள்ளார அளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போ இது 2021 சொல்லிட்டாங்க. பட் நிறைய பேர் இதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து நிலத்தை அளக்கிறதுக்கு பணமும் கட்டிட்டேன், அப்ளிகேஷன் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டேன், ஆனால் வந்து சர்வே நிலத்தை அளக்க மாட்டுறாங்க, 40 நாள் ஆச்சு, 50 நாள் ஆச்சு, வரவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அதிகபட்ச டைம் பார்த்தீங்கன்னா 90 டேஸ், 90 நாட்களுக்குள்ளார அவங்க வந்து அளந்து காமிக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேபி அவங்க டிலே பண்ணலாம், இல்லை வேறு ஒரு ரீசனாக கூட இருக்கலாம், அது நம்ம இதில் சொல்ல முடியாது.
ஓகே, இப்போ இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 90 நாட்களுக்கு மேலாகியும் உங்கள் நிலத்தை அளந்து காமிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், RTIயில் வந்து புகார் அளிக்கலாம். இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்ம கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணுறதுக்கு. இப்போது ஒரு நிலத்தை ஒரு நில அளவையர் சர்வே பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதற்கான காப்பி, அதாவது நான் அந்த சர்வேயர் வந்து நம்ம நிலத்தை அளந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வந்து நம்ம இதெல்லாம் டவுன்லோட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சுலபமாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் இந்த website ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் போனீங்கன்னா இங்கே பாருங்கள், புல எல்லை வரைபடம் அல்லது அறிக்கை அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, சர்வே பண்ண சொல்லி. ஸோ அந்த அப்ளிகேஷன் நம்பர் போட்டு இந்த கேப்சா கோடு கொடுத்தீங்கன்னா இந்த சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கான அந்த நில அளவை டாக்குமெண்ட் வந்து உங்கள் கை கிடச்சிரும். ஸோ அதை நீங்கள் பத்திரமா எடுத்து வைக்கணும், ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்படும். கேட்டால் வந்து இந்த சர்வேயர் தான் வந்து அளந்து காமிச்சார், நான் அவர் என்ன அளந்து கொடுத்துருக்காரோ அதன்படி தான் நான் இப்போ வந்து என் நிலத்தை வந்து அளவு எல்லாமே மேற்கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இஷ்யூ வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இந்த தகவல் முடிஞ்சால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.